السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك على نبيك ورسولك محمد وعلى آله وصحبه أجمعين. رب زدني علما، رب اشرح لي صدري ويسر لي أمري. اللهم اغفر وارحم كل من خدم دينك وكتابك تعلما وتعليما ونشرا. اللهم فقهني في دينك، علمني تأويل كتابك، واشرح صدري لدينك يا رب العالمين. الحمد لله. தொடர்ந்து சூரத்து நபாவுடைய தஃப்சீரை நாம் படித்து வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் இது நம்முடைய ஐந்தாவது அமர்வு. 39வது வசனத்திலிருந்து நாம் படிக்க இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், ذَلِكَ الْيَوْمُ الْحَقِّ ذَلِكَ الْيَوْمُ الْحَقِّ فَمَنْ شَاءَ اتَّخَذَ إِلَى رَبِّهِ مَآبًا. ذَلِكَ அதுதான், ذَلِكَ என்றால் அது, அல் யௌம் நாள், அல் ஹக்கு உண்மையானது. அப்ப அர்த்தம் சொல்லும்போது ذَلِكَ முபத்ததாவும் மாரிஃபாவா இருக்கு, அல் யௌமு அல் ஹக்கு ஹபரும் மாரிஃபாவா இருக்கு. ஸோ அதனால தஅக்கீத் உறுதியுடைய அர்த்தம் இங்கே வரும். ذَلِكَ الْيَوْمُ الْحَقُّ அதுதான் உண்மையான நாள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்கிறான் அதுதான் உண்மையான நாள். அப்ப எதை அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகிறான்? இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், யஅனி யௌமல் கியாமா, மறுமை நாளை அல்லாஹு தஆலா சுட்டி காட்டுகிறான். அதாவது வஹுவ யௌமுன் யகூமுர் ரூஹு வல் மலாயிகத்து ஸஃப்பா. அந்த நாள் எத்தகைய நாள்? அந்த நாளில்தான் ரூஹும் மலக்குகளும் அல்லாஹுவிற்கு முன்னால் வரிசையாக நிற்பார்கள். அந்த மறுமை நாள் உண்மையானது, அதாவது கண்டிப்பாக நிகழக்கூடியது. அல் ஹக் அதாவது எந்த ஒரு செய்தி யதார்த்தத்துக்கு ஒத்து போகக்கூடியதாக இருக்கிறதோ, ஒரு செய்தி உங்க சிந்தனையில் இருக்கு, அதே செய்தி நிகழவும் செய்யணும், அப்பதான் அது ஹக் என்று சொல்லப்படும். செய்தி ஒன்றாக இருக்கின்றது, ஆனால் நிகழக்கூடியது வேறொன்றாக இருக்குமேனால் அது மாறுபட்டது, பொய் என்பதாக ஆகிவிடும். அல்லாஹு தஆலா சொல்கிறான், ذَلِكَ ஹக்கு, இதுதான் உண்மையான நாளாகும். சரிங்களா? இமாம் தபரி சொல்கிறார்கள், அல் ஹக்கு யகூல், உண்மையாளனாகிய அல்லாஹு தஆலா சொல்கிறான், இன்னஹு ஹக்குன், நிச்சயமாக அந்த மறுமை நாள் உண்மையானது. அதாவது காயினுன் லா ஷக்க ஃபீஹி, அது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒன்றுதான், அது ஆகக்கூடிய ஒன்றுதான், நிகழக்கூடிய ஒன்றுதான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி, நீங்க ஹதீஸுகளை படிக்கக்கூடியவர்களாகவும் துவாக்களை மனப்பாடம் செய்யக்கூடியவர்களாகவும் இருந்திருந்தா உங்களுக்கு ஒரு முக்கியமான துவா தெரிஞ்சிருக்கும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல எழுந்திருக்கும் போது ஒரு துவா செய்வாங்க. அந்த துவால சொல்லிட்டு வருவாங்க, அல்லாஹும்ம இன்னக அன்தல் ஹக்கு வன் நபியூன ஹக்குன் வல் மலாயிகத்து ஹக்குன் வல் ஜன்னத்து ஹக்குன் வன் நாரு ஹக்குன் வ வஅதுக ஹக்குன். அப்ப அல்லாஹ் தஆலா உண்மையானவன், நபிமார்கள் உண்மையானவர்கள், மலக்குகள் உண்மையானவர்கள், உன்னுடைய வேதங்கள் உண்மையானவை, சொர்க்கம் உண்மையானது, நரகம் உண்மையானது, உன்னுடைய வாக்கு உண்மையானதுன்னு சொல்லி. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மையாளன். அவன் புறத்திலிருந்து நேரடியாக எதுவெல்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ அனுப்பப்பட்டிருக்கிறதோ அது எல்லாம் உண்மையானது. அப்ப அந்த நாளை உண்மை என்று நம்பிக்கை கொள்ள வேண்டும், அதனுடைய உறுதி நமக்கு வரணும். பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழுத்தமா சொல்றான், ஸாலிகல் யௌமுல் ஹக், அதுதான் உண்மையான நாள், கண்டிப்பாக நிகழக்கூடிய நாள். அப்ப இந்த உலகம் இருக்கிறது, இது ஒரு மாயை, அழியக்கூடிய ஒன்று, இது நீங்கக்கூடிய ஒன்று. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல எப்படி சொல்றான், பல் துஸிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆகிரத்து கைரு வ அப்கா, நீங்கள் உலகத்தை தேர்ந்தெடுக்கிறீர்கள், ஆனால் மறுமைதான் சிறந்ததும் நிரந்தரமானதும். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துன்யாவை பற்றி சொல்லும்போது குல்லு மன் அலைஹா ஃபான், இந்த துன்யாவில் இருக்கக்கூடிய எல்லாம் அழியக்கூடியதுதான், மொத்த துன்யாவுமே நீங்கக்கூடிய ஒன்று. குல் மதாஉ துன்யா கலீல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், உலகத்தினுடைய இன்பம் மிக அற்பமானது, மிக குறைவானது என்று. அப்ப இந்த உலகமும் உலகத்தில் உள்ள எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அல்லாஹுடைய வல்லமையை உணர்த்துவதற்காக வேண்டியும், இதில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய படைப்புகள் பயன்பெறுவதற்காக வேண்டியும், மனிதர்கள் இதை கொண்டு அல்லாஹுடைய அத்தாட்சியை புரிந்து அல்லாஹுவை தௌஹீதை கொண்டு வணங்குவதற்காகவும் அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான், நிரந்தரமாக இருப்பதற்காக அல்ல. அல்லாஹு தஆலா இந்த துன்யாவை பற்றி சொல்லும் போதே இந்த துன்யா அழிக்கப்படும், இந்த துன்யாவுடைய இன்பங்கள் ஏமாற்றத்தை தரக்கூடியது. பலா தகுர்ரன்னக்குமுல் ஹயாத்து துன்யா, உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம், உலக வாழ்க்கை மிக அற்பமானது. எப்படி அல்லாஹு தஆலா மழை நீரை இறக்கி காய்ந்த பூமியை உயிர்ப்பித்து அதிலே தாவரங்கள் முளைத்து பிறகு அவை காய்ந்து சருகுகளாக குப்பைகளாக ஆகிவிடுகின்றனவோ அது போன்றுதான் இந்த உலக வாழ்க்கையும். இன்னா ஜஅல்னா மா அலல் அர்தி ஸீனத்தன் லஹா வ இன்னா லஜாஇலூன மா அலைஹா ஸஈதன் ஜுர்ஸா. கண்டிப்பாக ஒரு நாள் இந்த உலகமெல்லாம் குப்பைகளாக ஆக்கப்பட்டுவிடும். இந்த உலகம் முழுமையாக இதில் உள்ள அனைத்து செல்வங்களும் எதற்காக மனிதன் தன்னுடைய மனதை பறிகொடுத்தானோ, எதற்காக சண்டையிட்டானோ, போட்டி போட்டானோ, பொறாமை கொண்டானோ, பெருமை அடித்தானோ, அவை அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழித்தொழித்து விடுவான். அவற்றுடைய மதிப்புகளை அல்லாஹ் தஆலா பிடுங்கி விடுவான். சூரியன் சந்திரனே அழிக்கப்பட்டுவிடும் என்று இருக்கும்போது இந்த தங்கம், வெள்ளி, ஆட்சி, அதிகாரம் எதற்காக மனிதர்கள் சண்டை போடுகிறார்களோ, போட்டி போடுகிறார்களோ, பொறாமை போடுகிறார்களோ, இவையெல்லாம் ஒரு காலத்திலே கண்டிப்பாக இல்லாமல் போய்விடும். ஆகவேதான் அழிந்து விடக்கூடிய ஒன்றை உண்மையானது என்று சொல்ல முடியாது. அதாவது இதுவும் தற்காலிக உண்மை, ஆனால் மறுமை இருக்கிறதே அது நிரந்தரமான உண்மை. தாலிக்கல் யௌமுல் ஹக், அதாவது அதற்கு பிறகு ஒரு நாள் இல்லை, அது கூலி கொடுக்கப்படக்கூடிய நாள். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபமன் ஷாஅ இத்தகத இலா ரப்பிஹி மஆபா. ஃபமன் ஆக யார், ஷாஅ விரும்புகிறாரோ, நாடுகிறாரோ, இத்தகத அவர் ஏற்படுத்தி கொள்ளட்டும், அமைத்துக் கொள்ளட்டும், ஆக்கிக் கொள்ளட்டும், இலா ரப்பிஹி தனது இறைவனின் பக்கம், மஆபன் மீளும் இடத்தை, அதாவது தான் திரும்பச் சென்று தங்குவதற்குரிய இடத்தை தனது இறைவனிடத்திலே ஏற்படுத்திக் கொள்ளட்டும். இன்னல் முத்தகீன ஃபீ மக்அதி சித்கின் இந்த மலீக்கிம் முக்ததிர். இறையச்சம் உள்ளவர்கள் எங்கே இருப்பார்கள்? மிகப்பெரிய பேரரசனாகிய அடக்கி ஆளக்கூடிய வல்லமையுடைய அல்லாஹுவிற்கு அருகிலே இருப்பார்கள். சரிங்களா? அப்ப யாருக்கு அதாவது இந்த உலகம் போலியானது, மறுமை உண்மையானது என்ற அந்த சத்தியம் புரிந்து விட்டதோ அவர்கள் இந்த உலகத்தை சம்பாதிப்பதிலே ஈடுபட வேண்டாம், உலக செல்வங்களை சேகரிப்பதிலே ஈடுபட்டு தங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொள்ள வேண்டாம். மாறாக எந்த ரப்பிடத்திலே அவர்கள் வரப்போகிறார்களோ அங்கே ஒரு அழகிய இடத்தை இங்கிருந்தே அவர்கள் கட்டி அமைத்துக் கொள்ளட்டும். அப்ப சொர்க்கம் என்பது இங்கே நீங்க செய்யக்கூடிய அமல்களை கொண்டு உங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே கட்டப்படுகிறது, உருவாக்கப்படுகிறது. அதற்கேற்ப அங்கே உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிஅமத்துகளை ஏற்படுத்தி தயார் செய்து வைத்திருக்கிறான். அதனால இந்த துன்யா அமல் செய்யக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. இமாம் தபரி ரஹ்மஹுல்லாஹ் சொல்கிறார்கள், வ கௌலுஹு ஃபமன் ஷாஅ இத்தகத இலா ரப்பிஹி மஆபன் யகூல், அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபமன் ஷாஅ மின் இபாதிஹி, அல்லாஹ்வுடைய அடியார்களில் யார் விரும்புகிறாரோ, இத்தகத பித்தஸ்தீகி பிஹாதல் யௌமில் ஹக்கி, இந்த உண்மையான நாளை, அதாவது அந்த மறுமையின் உண்மையான நாளை உண்மைப்படுத்துவதை கொண்டும், வல் இஸ்திஅதாதி லஹு, அதற்காக தயாராகுவதை கொண்டும், வல் அமலி பிமா ஃபீஹி நஜாத்து லஹு மின் அஹ்வாலிஹி, எந்த அமல்களை செய்தால் நாளை மறுமையின் ஆபத்துகளிலிருந்து அவருக்கு நஜாத் பாதுகாப்பு கிடைக்குமோ அந்த அமல்களை செய்வதின் மூலமாக மஆபன் மீளுமிடத்தை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்ளட்டும். அப்ப நாளை மறுமைக்கு அல்லாஹ்விடத்திலே உங்களுக்கென்று ஒரு மீளுமிடம் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? அந்த ஆகிரத்தை உண்மை என்று நம்ப வேண்டும். அதற்காக நீங்கள் தயாராக வேண்டும். உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கக்கூடிய அமல்களை செய்ய வேண்டும். அப்படி யார் செய்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே மீளுமிடம் கண்டிப்பாக இருக்கும். கத்தாதா ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், அதாவது இத்தஹது இலல்லாஹி மஆபன் பித்தாஅத்திஹி, நல்லவர்கள் யார் என்றால் அல்லாஹ்விடத்திலே மீளுமிடத்தை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்வார்கள் அல்லாஹுவை வணங்குவதின் மூலமாக. வமா யுகர்ரிபுஹும் இலைஹி, இன்னும் தங்களை அல்லாஹுவின் பக்கம் நெருக்கமாக்கி வைக்கக்கூடிய அமல்களை செய்வதின் மூலமாக. ஆகவே இறையச்சம் உள்ள நல்ல மூமின்கள் அல்லாஹுவை எப்போதும் வணங்கிக் கொண்டே அவனுடைய கட்டளைகளுக்கும் சட்டங்களுக்கும் கீழ்ப்படிந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் தங்களை அல்லாஹுவின் பக்கம் நெருக்கமாக்கி வைக்கக்கூடிய சொல்களை, செயல்களை, நம்பிக்கைகளை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். மேலும் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்களுடைய மற்றொரு அறிவிப்பிலே வருகிறது, மஆபன் என்றால் கால சபீலன், அதாவது அல்லாஹுவின் பக்கம் நம்மை சேர்த்து வைக்கக்கூடிய பாதையை அவர்கள் தேடிக்கொள்ளட்டும், அதாவது மார்க்கத்தை பின்பற்றட்டும். மஆபன் என்பதற்கு சபீல் என்ற வார்த்தையை அவர்கள் சொல்கிறார்கள். சுஃபியான் அவர்கள் சொல்லும்போது மஆபன் என்றால் ஐ மர்ஜிஅன் மன்சிலன், திரும்ப செல்லக்கூடிய ஒரு தங்குமிடம், எங்க நம்ம திரும்ப போய் தங்குவோமோ அந்த இடத்திற்கு சொல்லப்படும். இப்படியாக மஆபன் என்பதற்கு அறிஞர்கள் கூறிய கூற்றுகளையும் நாம் பார்த்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ذَلِكَ الْيَوْمُ الْحَقُّ فَمَنْ شَاءَ اتَّخَذَ إِلَى رَبِّهِ مَآبًا. ஆக இந்த வசனத்திலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், நல்லா கவனிங்க, நீங்க சொர்க்கவாசியாக வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறானே தவிர அல்லாஹ்வுக்கு தேவை கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திற்கு என்று படைப்புகளை படைத்து விட்டான், நரகத்திற்கு என்று படைப்புகளை படைத்து விட்டான். அடியார்களாகிய நாம் தான் நரகத்திலிருந்து பயப்பட வேண்டும், அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை தேட வேண்டும், சொர்க்கத்தை கேட்க வேண்டும், சொர்க்கத்திற்காக அமல்களை செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை கெஞ்சி கேட்க வேண்டும். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, சொர்க்கத்துக்கு நம்முடைய தேவையில்லை, அல்லாஹ்வுக்கு நம்முடைய தேவையில்லை. அதனாலதான் தெளிவா அல்லாஹ் சொல்றான், ஃபமன் ஷா அத்தஹத இலா ரப்பிஹி மஆபா, யாருக்கு வேண்டுமோ, யார் பிரியப்படுகிறார்களோ, அதாவது நாளை மறுமையில போய் கஷ்டப்படாம, வேதனைப்படாமல், தண்டிக்கப்படாமல் நிஅமத்துல நிரந்தரமா வாழ வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் அமல் செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ்விடத்திலே மீளுமிடத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
அதாவது சொர்க்கம் உங்களுக்கு தேவை, அல்லாஹ்வுடைய அருள் உங்களுக்கு தேவை, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு உங்களுக்கு தேவை, அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை நீங்கள் விரும்ப வேண்டும். அதுதான் நீங்கள் உங்களுக்கு செய்யக்கூடிய நன்மை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி சொல்கிறான், வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ் ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும். நீங்கள் அல்லாஹுவை மறந்தால் அல்லாஹ் உங்களையே உங்களுக்கு மறக்கச் செய்து விடுவான். அதாவது நஷ்டம் யாருக்கு? அல்லாஹ்வுக்கு அல்ல, உங்களுக்கு தான். அதனாலதான் அல்லாஹ் தஆலா திரும்ப திரும்ப குர்ஆன்ல சொல்லும்போது வமா கான அல்லாஹு லியத்லிமஹும் வலாக்கின் கானு அன்ஃபுஸஹும் யத்லிமூன். அல்லாஹ் அவர்களுக்கு அநீதி இழைக்கவில்லை, அவர்கள் தங்களுக்கு தான் அநீதி இழைத்துக் கொண்டார்கள். ஆகவே அடியார்கள் செய்யக்கூடிய பாவங்கள், குற்றங்கள், அநியாயங்கள், மறதி, இவை எல்லாவற்றுடைய கெடுதி யார் அனுபவிப்பார்கள்? அந்த அநியாயங்களை செய்த, குற்றங்களை செய்த அந்த அடியான் தான் அனுபவிப்பான். அல்லாஹ்வுக்கு எந்த விதமான தீங்கும் இல்லை. அல்லாஹ் தஆலா தெளிவா சொல்றான், வமன் யன்கலிப் அலா அகிபைஹி ஃபலன் யதுர்ரல்லாஹ ஷைஆ வஸயஜ்ஸில்லாஹு ஷாக்கிரீன். யார் இந்த மார்க்கத்தை விட்டு பின்னங்கால்களிலே பிறண்டு விடுகிறார்களோ, திரும்பி விடுகிறார்களோ, அவர்கள் அல்லாஹ்விற்கு எந்த கெடுதியையும் செய்ய முடியாது, எந்த தீங்கையும் அவர்கள் செய்ய முடியாது. யார் இந்த மார்க்கத்திலே உறுதியாக பின்பற்றி நடக்கின்றார்களோ அந்த நன்றி உள்ளவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவர்களுடைய அமல்களுக்கு ஏற்ப கண்டிப்பாக கூலி கொடுப்பான். ஆகவே அடியான் நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொண்டால் அதனுடைய கெட்ட முடிவை அந்த அடியான் சந்திப்பான். அதனால் அல்லாஹ்விற்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை.